Hey cuties, welcome back to our channel. நான் இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணேன். நான் அப்படி வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு அரிய வகை பொக்கிஷம் ஒன்று கிடச்சிது. நான் ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன், எங்கடா போச்சு இதை காணுமே அப்படின்னு. கடைசியாக ஒரு இடத்துல ரொம்ப பத்திரமா அதிகமாக தூசி படிஞ்சு போய் கிடந்தது. அப்புறம் அதை எடுத்து என்னடா இது இங்கே இருக்குது அப்படின்ட்டு எடுத்து தூசி தட்டி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். அதை வந்து நான் அப்போ வந்து உங்களுக்கு அதை பண்ண முடியல, நம்ம இப்போ தானே சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த மெமரிஸ் எல்லாம் உங்ககிட்ட காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஹே, இதுதான் அந்த மெமரிஸ் பார்த்தீங்களா? தூசி படிஞ்சிருச்சிங்களா? அழகாக இன்னும் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருந்தேன் அந்த ஹார்ட்லாம். பட் ஆனால் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எப்படியும் ஒரு ஃபோர் இயர்ஸ் இருக்கும் அப்படி ஆயிடுச்சா. ஸோ அதனால் ரொம்ப இதாயிடுச்சு, கொஞ்சம் தூசி ஆயிடுச்சு. நான் பண்ணப்போ ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ஓகே, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் பேஜ், அதாவது இது என்ன அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு நான் ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணேன். நானே ரெடி பண்ணி இந்த கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணேன். ஸோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்க்க போகிறோம். எங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு கலெக்ஷன் மாதிரி வச்சுருந்தேன். அதாவது four years back, four years back என்னை பார்த்துட்டு யாரும் பயந்துடக்கூடாது. ஓகே ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரண்ட் பேஜு. இப்படி டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஹாட் டோர் ஓப்பன் பண்ணால் எங்களோட ஃபோட்டோ தெரியுதா? ரெடி. ஒரு நாலு ஃபோட்டோஸ், அதுலேயும் ஹார்ட், எல்லாமே ஹார்ட்டு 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 தான். சாரி, நான் என்னோட என் ஹஸ்பண்டோட பர்த்டேன்னு சொன்னேன்னா, இல்லை இல்லை, எங்களோட ஆனிவர்சரி மறந்துட்டேன். எங்களோட ஆனிவர்சரிக்கு கொடுத்த கிஃப்ட் இது. இது ஃபஸ்ட் பேஜ் முடிஞ்சுச்சு. இந்த சைட்லாம் வந்துட்டு இந்த கலர் ஷீட்ஸ் இருக்கும்ல, இந்த மாதிரியான கிளாஸ், இந்த மாதிரியான ஷீட்ஸ் எல்லாம் ஒன் சைடு ஒட்டிட்டு ஒன் சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் சைடு வேறு ஒரு ஷீட், ஒரே மாதிரியே பண்ணால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் வேறு வேறு மாதிரி பண்ணலாம். இங்கே பார்த்தீங்களா, எங்கிட்ட இது எப்படின்னா இதுவும் ஒரு டோர் மாதிரி தான். நாங்கள் எல்லாமே டோர் மாதிரி தான் செய்வோம். இதுவும் ஒரு டோர் மாதிரி தான். அதுலேயும் ஹாட். இது இப்படி ஓப்பன் பண்ணோன்னா இது வந்து ஃப்ளார்ஸ். இப்படி ஓப்பன் பண்ணோன்னா ஃப்ளார்ஸ் வந்து இப்படி இதாகும். கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குல்ல, தெரியுதா? இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணோன்னா அந்த ஃப்ளார்ஸ் வந்து அப்படியே விரியிற மாதிரி இருக்கும்.
ஸோ அது கான்செப்ட். இது இது வந்து அந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்கும்ல, ஸ்மைலி ஸ்டிக்கர்ஸ், அதை ஒட்டி விட்ருக்கேன். ஓப்பன் பண்ணோன்னா உள்ள ஒரு ஃபோட்டோ. நான், மிது, என் ஹஸ்பண்ட், நாங்கள் மூணு பேரும். எப்படி நல்லாக்கா? அடுத்து தேர்ட் பேஜ். இதெல்லாம் தெரியுதா? இதெல்லாம் என்னென்னு? இதெல்லாம் வந்து இந்த டேப்பு, செல்லோ டேப்பு, அந்த மாதிரி டிசைன் நல்லா செல்லோ டேப் போட்டாங்கல்ல, இதுலேயே தெரியுதா நம்ம நைன்டிஸ் கிட் அப்படின்னு? நைன்டிஸ் கிட்ஸ் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்போம், தெரியுதா? அச்சோ, ரைட், வந்து கிஃப்ட் கார்டெல்லாம் கீழே விழுகுது. ஓகே, நான் தனியாக காட்டுறேன். ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, அதாவது இப்போ எப்படியும் ஃபோர் இயர்ஸ் ஆச்சு, த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. நெக்ஸ்ட் ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். தடா! இது எல்லாமே அந்த ஸ்டோன்ஸ் தான். இந்த ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியாச்சு. இங்கேயும் அதை அப்படியே ஹார்ட் மாதிரி போட்டாச்சு. இந்த வாசலையும் திறந்துடுவோம். ஹார்ட்டு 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 எப்படி? ஓகே, போட்டு கட் பண்ணி கட்டி வச்சிடலாம். எடுத்தபடியே வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படி எடுத்தபடி வச்சே இது இப்போது இந்த நிலமையில இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நைஸ் மெமரிஸில், ஸோ அதனால் பத்திரமா வச்சுக்கணும். ஆமாம், நெக்ஸ்ட்டு இது இப்போ வந்து அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு தீம்லாம் சும்மா வந்துகிட்டே இருந்ததா, ஸோ நல்லா இருந்தது. இப்படி ஓப்பன் பண்ணினா இந்த ஹார்ட் வெளியில் வந்துடும். அதாவது ரெண்டு பேரும் பிரிஞ்சால் ரெண்டு பேரும் ஹார்ட்டும் தனித்தனியாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னே அழகாயிடுச்சு. இதுதான் இதோட கான்செப்ட். அப்புறம் வந்துட்டு இது வந்து நான் ஒரு மெயில் இமெயில் பண்ணுற மாதிரி இதை ஓப்பன் பண்ணால் என்னோடய ஹார்ட் அப்படியே வரிசை, அது வரிசையாக வரும். பட் இப்போ வந்து ஒட்டிக்கிச்சு, ரொம்ப இல்லை இருந்ததுனால ஒட்டிக்கிச்சு. பட் என்னென்னா இது இப்படி எடுத்த உடனே இப்படி எடுத்த உடனே ஹார்ட் ஹார்ட்டாக இருக்கும். நிறையா ஹார்ட் உள்ளே கிடக்கு பாருங்களேன், இதோ தனித்தனியாக கிடக்கு. இல்லை ஃபோர் இயர்ஸ் ஆச்சுல்ல, ஸோ அதனால் இதாகிடுச்சு. இப்படி இந்த பாக்ஸ் என்னோட லெட்டர் இது, ஓகேவா? அந்த லெட்டர் ஓப்பன் பண்ணோடனே என்னோட ஹார்ட் அப்படியே பறக்குது அந்த மாதிரி. ஓகேயா, இது முடிஞ்சிச்சு. அடுத்து அடுத்து இது இதுவும் ஹார்ட் தான். ஓப்பன் பண்ணோன்னா உள்ள ஒரு ஆர்ட் தெரியுதா? எப்படி ஒரு ஆர்ட்.
இதை வந்து ட்ரா பண்ணது வந்து ஸ்வாதி போட்டிருக்கா பார்த்தீங்களா நோட்டுன்னு. இது எல்லாம் வந்துட்டு அந்த அந்த கலர் ஷீட் சொன்னோம்ல, அந்த முன்னாடி ஒட்டியிருந்தோம்ல இந்த ஹார்ட், அந்த கலர் ஷீட் தான். சிஸ்ஸர் வந்து ஒரு மாதிரி ஜிக்ஸாக் சிஸ்ஸர் இருக்கும்ல, அந்த ஜிக்ஸாக் சிஸ்ஸரில் கட் பண்ணோன்னா இந்த இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு டிசைன் வரும். அது இதெல்லாம் வந்துட்டு இந்த stickers, heart stickers. Next next வந்துட்டு சும்மா இது வந்து அப்படி ஃபோட்டோஸ் கலெக்ஷன், செகண்ட் ஃபோட்டோஸ் எடுத்து காட்டுறேன். இது ஒரு ஃபோட்டோஸ். இது வந்து மிது பர்த்டேக்கு எடுத்த ஃபோட்டோஸ். இது மிதுவை நாங்கள் பொண்ணாக மாற்றிட்டோம், அப்போ எடுத்த பிக். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அழகாக ஒரு ஹார்ட் மாதிரி போட்டு வச்சிட்டோம். இது இந்த இப்படி இப்படி ஹார்ட் வந்து வரிசையாக தெரிகிற மாதிரி தெரியுதா? இப்படி இந்த ஹார்ட் வந்து இப்படி வரிசையாக தெரிகிற மாதிரி அப்படி செட் பண்ணியாச்சு. மேலே கொஞ்சம் பலூன்ஸ் எல்லாம் பறக்க விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இது வந்து இதுக்குள்ளே இருக்கும், வெளியில் வந்துருச்சு. இப்படி உள்ள இருக்குமா? இங்கேயும் அதே மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு இங்கேயும் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிட்டு இப்படி ஓப்பன் பண்ணால் எப்படி அந்த இது வந்து இப்படியே இதாகும். அதுதான் இதோட கான்செப்ட். இப்படி இப்படி இழுக்கும் போது இப்படி இங்கே பிடிச்சிக்கணும். இங்கே பிடிச்சிட்டு இப்படி இழுத்தோன்னா இந்த ஹார்ட் வந்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஸ்க்ரோல் ஆகும். கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா எல்லாமே நம்ம கையில் பண்ணதில்லை. எப்படி நல்லா இருக்கா? சரி, சும்மா இது வந்து இந்த இடம் எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, கொஞ்சம் யோசனையாகவே இருந்தது. என்னடா அப்படி ஏதாவது ஒன்று ஃபில் பண்ணணுமே அப்படின்ட்டு அது பேப்பர்ஸ்லாம் கட் பண்ணி ஹார்ட் போட்டுட்டு இந்த இது அப்போல்லாம் ரெடிமேடாக இருக்கும்ல, இதை அப்படியே வாங்கிட்டு உள்ளே வச்சாச்சு. I love you இது இங்கே உள்ள வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என் அப்பா, என் ஹஸ்பண்ட், என் பையன், என்னோட த்ரீ ஹீரோஸ் மூணு பேரும் இருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் எங்களுடைய ஃபோட்டோஸ்.
நான் பார்த்தீங்களா எவ்வளோ குண்டாக இருக்குன்னு. இதை ஓப்பன் பண்ணோன்னா, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி எடுக்கணும். அப்படி மடித்து உள்ளே வச்சிடணும். இந்த இடத்துல இருந்து தான் இப்போ கீழே விழுந்தது. இது வந்து இந்த பாக்ஸ், இதுவும் ஒரு சைடு பாக்ஸ். அதை எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ள ஒரு கார்டு இருக்கும். அந்த கார்டு ஓப்பன் பண்ணோன்னா அதுலேயும் எங்களோட ஃபோட்டோ. அந்த ஒரு வருஷம் தாங்க, அதுக்கப்புறம் எதுவுமே க்ரியேட்டிவாக யோசிக்கல. அடுத்து இது வந்து சும்மா இதில் எதுவும் இது பண்ணல, இந்த இந்த மாதிரி ஒரு ஒர்க் மட்டும்தான். இந்த இடம் இருக்குல்ல, இதை எடுத்துட்டு இப்படி பண்ணோன்னா ஒரு மாதிரி ஸ்டெப்ஸ் மாதிரி வரும். இப்படி பக்க சிம்பிளாக இருக்கும், இப்படி இருக்கும். பட் இதை எடுத்து இப்படி பண்ணோன்னா ஒரு மாதிரி ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும், தெரியுதா? இந்த ஸ்டெப் ஃபுல்லாக hot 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 hot. Next இதெல்லாம் வந்துடுச்சுங்க. நல்லா அழகாக இருக்கும். இப்படி இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த ஃப்ரேம்குள்ளே இருக்கிற மாதிரி இப்படி ஃபில்லாக இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இப்படி ஸ்டாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு இப்படி கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போது இப்படி நிப்பாட்டினோன்னா அது நிற்கும். ஏன்னா பின்னாடி ஒரு கிரிப் கொடுத்துருக்கோம் ஸ்டாண்ட் மாதிரி. இதோ நிற்கிதா, தெரியுதா? இப்படி நிற்கும். பட் அப்போ நல்லா ஸ்டிஃபாக இருந்தது. இப்போ ரொம்ப நாள் ஆச்சுல, ஸோ அதனால நீ இப்படியே இருந்துக்கோ. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பேஜ். என் ஹஸ்பண்ட், என் செல்லக்குட்டி, என் செல்லக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? அவ்வளோ அவ்வளோ க்யூட். இப்போவும் க்யூட்டு தான், இப்போ இன்னும் அதிகமாக க்யூட்டு. இது வந்துட்டு மதுரையில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும், பார்க் முருகன் டெம்பிள், பார்க் முருகன் கோயில் இருக்குல்ல, அங்கே எடுத்தது தான் இந்த பிக்கு. நல்லா அழகாக அப்போ தான் அப்போ தான் தவக்கிற ஸ்டேஜ், நல்லா அழகாக தவந்துட்டே இருப்பான். சூப்பராக.
அவ்வளோதான், கடையை சாத்தியாச்சு, முடிஞ்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு. இது என்னன்னு தெரியுதா? நம்ம கிஃப்ட் ஷீட்டு. இதுதான் எங்களோட பொக்கிஷம். இது உண்மையாகவே பொக்கிஷம் தானே, உண்மை தானே சொன்னேன். ஸோ இதெல்லாம் ஒரு க்யூட் மெமரிஸ். லைக் இப்போ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பண்ணது. பட் இப்போ எடுத்து பார்த்தாலும் அது வந்து ஒரு மாதிரி ஸ்வீட்டாக, அடி மூஞ்சி ஃபுல்லாக ஒரு தேஜஸாக நல்லா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி மெமரிஸ்லாம் பத்திரமா வச்சுக்கணும். நான் எடுப்பேன், அப்புறம் திரும்ப எங்கேயாவது தூக்கி வச்சிட்டேன்னா அப்புறம் அது எங்கிட்ட எங்கிட்ட ஏதாவது எப்படியாவது போயிடுது. ஸோ இப்போ கையில் கிடச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மே நைன்த்து வேறு என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அதுக்காக ஒரு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும். என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவருக்கு பெருசாக எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண தெரியாது. பட் ஆனால் நிறைய லவ் கொடுப்பாரு, நிறைய அன்பு காட்டுவார். எப்படி சொல்கிறது, ஆனால் அவருக்கு அந்த சர்ப்ரைஸ் அந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாது. அது இல்லை அப்படின்னாலுமே அவர் கொடுக்குற அன்பே ரொம்ப அதிகமாக இருக்கும், அக்கறை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால எனக்கு அது ஒன்றும் பெருசாக, ஆனாலுமே நான் கேட்டு சண்டை போடுவேன், நீ என்ன எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவேன். பட் ஆனால் எனக்கு எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு. என்னோட அம்மா இதை பார்த்தா கோச்சிப்பாங்க. என்னோட அம்மாவும் எனக்கு நிறையா பண்ணுவாங்க, என் ஹஸ்பண்டும் எனக்கு நிறையா பண்ணுவார். ஸோ வந்து அவரோட பர்த்டேக்கு வந்து ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும். பார்க்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்னும் எதுவும் யோசிக்கலை, பட் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் என்னோடய பொக்கிஷம். இதே மாதிரி வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்ககிட்டயும் இதே மாதிரி மெமரிஸ் இருக்கா? யாருமே அந்த மெமரிஸை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையும் ரொம்ப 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 பத்திரமா வச்சுக்கோங்க. Okay, bye.